முருகனுக்கு அரோகரா. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நீயாடு எங்கள் மன்னவன் புகழை நீ பாடு. மயிலே மயிலே நின்றாடு மன்னவன் முருகனை மன்றாடு. தென்னவன் மகிழ்ந்திட நீ பாடு சேவற் கொடியுடன் சேர்ந்தாடு. செந்தமிழ் கீதம் நான் பாட சந்தன காவடி தானாட. இந்திரன் கொலுவில் மீனாட தந்தன தாளங்கள் சேர்ந்தாட. துன்புருநாதர் வந்தாட துவாரகை கண்ணன் குழலூத பண்பாய் வேலவன் கலந்தாட. படைவீடாரிலும் நின்றாடு. தங்க சரப்பளி பூண்டவனை தணிகை மாமலை ஆண்டவனை திங்களை அணிந்தோன் திருமகனை தினமும் போற்றி நின்றாடு. கலைமகள் நாவில் கனிந்தாட நிலமகள் தரையில் புரண்டாட. அலைமகள் அச்சுதனுடனாட மலைமகள் சரவணன் விளையாட. சரவண பொய்கையில் நானாட சண்முக நதியினில் அவனாட. வையாபுரியில் நீயாட வருவான் சரவணன் விளையாட. பாடலை படித்தால் பலனுண்டு படிப்பதை கேட்டால் நலமுண்டு. தினமும் படித்தால் செல்வமுண்டு பழனி முருகனின் அருளுண்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.